Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15/3/2025 ஆல் போர்டு நம்பர் தான் கொண்டு வந்திருக்கோம். இன்றைக்கி யார் கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு karunya-வுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. இந்த karunya-வில் இன்றைக்கி என்னமா நம்பர்கள் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ட்ரையல் நம்பர் ரொம்ப முக்கியமாக இருக்குது இல்லையா? ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 777ன்னு கொடுத்தாங்க. அதே மாதிரி வந்து 448 தான் வந்து உங்களுக்கு ட்ரா நம்பர். உங்களுக்கு அதே மாதிரி ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் 448, அதே மாதிரி ட்ரா நம்பர் வந்து 697. சரிங்களா? இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி இந்த ஓல்டு ரிசல்ட்டில் வந்து ஒரு சில விஷயங்கள் பார்த்திங்கன்னா நமக்கு ஃபஸ்ட்டு வாரத்தில் வந்து நமக்கு இந்த மாதத்தில் வந்து நமக்கு 2 ரிசல்ட் வந்திருக்கு. அதில் வந்து ஃபஸ்ட்டு 127ன்னு வந்துச்சு. நெக்ஸ்ட் அதையே ஃபாலோ பண்ணி மறுபடியும் 1ஆம் நம்பர் கொடுப்பாங்கன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் கொடுத்தாங்க, அதே மாதிரி கொடுத்தாங்க, 145 அப்படின்னு வந்துச்சு. சரிங்களா? அப்போ மறுபடியும் உங்களுக்கு இது மாதிரி கணக்கு வருது அப்படின்னா எடுங்க. எனக்கு அதில் வந்து எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 145 இது வந்து ஏதாவது மேட்ச் ஆகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குன்னு தான் காமிக்குது. யாருக்காச்சும் இருக்கான்னு பாருங்கள். அதே மாதிரி ஃபஸ்ட்டு ரிசல்ட் என்ன கொடுத்துருக்காங்கன்னா போன மாதம் பிப்ரவரியில் கொடுத்தது 484, அதே மாதிரி 997, 869, 127, 145. இதுதான் நமக்கு போன மாதத்துலேருந்து இந்த மாதம் வரைக்கும் கொடுக்கப்பட்ட ரிசல்ட். இதெல்லாம் நம்ம கால்குலேஷன் பண்ணி தான் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்களுக்கு இது மேட்ச் ஆகுதுன்னா பாருங்கள். எனக்கும் இதில் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஃபேவரபுளாகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 448ங்கிறது இன்றைக்கி நேற்றே நம்ம நிறைய சொன்னோம்னா கண்டிப்பாக சி போர்டு 8ஆம் நம்பர் 4 நம்பர் 2 நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி ஆடினாங்க. இன்றைக்கி நமக்கு ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுவும் மெயினாக ட்ரா நம்பர் பார்த்திங்கன்னா 697ன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? 697 கணக்கு வச்சு தான் நம்ம கொண்டு வரோம். அதே மாதிரி 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்னன்னா 3 போர்டுமே 7 நம்பரை கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதை கணக்கு பண்ணி தான் நம்ம ஒருவேளை ஒரு 7 நம்பராக திரும்ப கொடுப்பாங்க, இல்லை டபுள்ஸ் கொடுக்குறக்கான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரியும் காமிக்குது. யாருக்காச்சும் டபுள்ஸ் வருது அப்படின்னு எடுங்க. சரிங்க, டபுள்ஸ் வந்து என்னங்க வரலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு 99 வரலாம், இல்லைன்னா 66 வரலாம், இல்லைன்னா 11 வரலாம். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா இன்றைக்கி கொஞ்சம் அடிக்கப்பட்ட நம்பர் கொஞ்சம் பெரிய நம்பருக்கு அதாவது ஒரு சின்ன நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி, அதாவது 4ஆம் நம்பருக்கு 1ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அதோட பெரிய நம்பர் இருந்துச்சுன்னா 1ஆம் நம்பர் இல்லைன்னா 7 நம்பர் பெருசாக இந்த மாதிரி நம்பர்கள் கொஞ்சம் மேட்ச் ஆகிறக்கும் வாய்ப்பு இருக்குது. 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 2 போர்டு பெண்டிங் நம்பர் இல்லைன்னு சொல்ல முடியாது. 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதுவும் 2 போர்டு பெண்டிங் நம்பர், அதுவும் இல்லைன்னு சொல்ல முடியாது இல்லையா? அப்போ அந்த மாதிரி நம்பர்கள்லாம் கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடினாங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு டபுள்ஸ்க்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக அந்த ட்ராவ்லேயே மேட்ச் ஆகி வரலாம். அது மாதிரி ஏதாவது நீங்கள் நம்பர் வச்சுருந்தீங்கன்னா எடுத்துங்க. எனக்கும் அது மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு ஏதாவது டபுள்ஸ் வருதுன்னா எடுங்க. எனக்கு டபுள்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக தான் டபுள்ஸ் வரணும் அப்படின்னு எனக்கு தோணுது. ஏன்னா karunya பொறுத்த வரைக்கும் ஒரு சில சமயத்தில் டபுள்ஸ் அடிச்சிருவாங்க. அதில் இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரா நம்பரை பேச வச்சு பார்க்கும்போது, இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட்டை வச்சு பார்க்கும்போது ஒருவேளை டபுள்ஸ் அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கலாம் அப்படின்னு தான் எனக்கு தோணுது. உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி இந்த பெண்டிங் நம்பருங்கிறது ரொம்ப முக்கியம். பெண்டிங் நம்பர் பேஸை வச்சு எதாவது அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி ஏதாவது பெண்டிங் நம்பர் எதுவும் உங்கள் கணக்கில் வருதா அப்படிங்கிறது மெயினாக பாருங்கள். அது அந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பார்க்கலாம். வாய்ப்பு இருக்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது மாதிரி வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 1ஆம் நம்பர் வந்து நமக்கு ஏ போர்டில் 5 நாளாக இருக்குது, பி போர்டில் 20 நாளாக இருக்குது, சி போர்டில் உங்களுக்கு 1. ஏன்னா சி போர்டில் நமக்கு ரீசெண்டாக இப்போ தான் வந்துச்சு, நம்ம 8க்கு முன்னாடி தான் வந்துச்சு. இந்த ட்ராவுக்கு முன்னாடி ட்ராவில் தான் 1ஆம் நம்பர் வந்துச்சு, 5க்கு 1ன்னு. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து 4, பி போர்டில் உங்களுக்கு 6, சி போர்டில் 7. அதே மாதிரி உங்களுக்கு மூணாம் நம்பர் எடுத்திங்கன்னா மூணாம் நம்பர் ஏ போர்டில் 27, பி போர்டில் 7, சி போர்டில் 14 நாளாக இருக்குது. ஏன்னா உங்களுக்கு மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு கண்டிப்பாக இந்த ட்ராவில் கொஞ்சம் மேட்ச் ஆகக்கூடிய நம்பராக தெரியுது. ஏன்னா மூணாம் நம்பர் நமக்கு 4க்கு நான் பாருங்கள் 4 4 8ன்னு வந்துருச்சு இல்லையா? அப்போ நமக்கு இதுலேருந்து ஏதாவது ஒரு சின்ன நம்பர் ஆடனா கூட ஒரு மூணாம் நம்பர் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் பாருங்கள், இல்லைன்னா விட்டுறலாம். மூணாம் நம்பர் வரக்கு வாய்ப்பு இருக்குதான்னு பாருங்கள். என்னோட கணக்கில் மூணாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி இருக்குது. 3 8ங்கிறதுக்குள்ளே கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. பார்க்கலாம், இருந்துச்சுன்னா நமக்கு ஒரு நல்ல வின்னிங்காக தான் இருக்கும். அதே மாதிரி 4 நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 7, பி போர்டில் 5, சி போர்டில் 2. சரிங்களா? ஏன்னா ஏற்கனவே 4 நம்பர் வந்து நமக்கு இன்றைக்கி வந்துச்சு. அதனால் நம்ம 0, இதுலேயும் ஒரு 0, மிச்சம் 2 நாள் தான் நமக்கு சி போர்டில் மட்டும் பெண்டிங். அதே மாதிரி 5ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி நமக்கு 5ஆம் நம்பர் நிறைய டைம் வச்சுட்டாங்க இந்த மாதத்தில். ஏ போர்டில் 1, பி போர்டில் 4, சி போர்டில் 4 தான். அதே மாதிரி 6ஆம் நம்பர் எடுத்திங்கன்னா அதுதான் கொஞ்சம் பெண்டிங் நம்பர் அதிகமாக இருக்குது. ஏ போர்டில் 5, ஏ போர்டில் 20, பி போர்டில் வந்து 8, சி போர்டில் 11 நாளாக இருக்குது. இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங் நம்பரில் முதல்ல இருக்குது. முதல் லிஸ்ட்டில் வந்து நமக்கு மூணாம் நம்பர் இருக்குது. மூணாம் நம்பர் 27 14ங்கிற 2 போர்டு பெண்டிங்கு. அதே மாதிரி வந்து 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 20 11ங்கிற 2 போர்டு பெண்டிங் நம்பராக இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 7 நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பரு ஏ போர்டில் வந்து நமக்கு 24 நாளாக பெண்டிங்கு. பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு 12 நாளாக பெண்டிங். சரிங்களா? அப்போ இதுவும் நமக்கு 2 போர்டு பெண்டிங். அப்போ வந்து 9ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு எதிர்பார்த்தோம்னா நாளைக்கு வந்து போச்சுன்னா 3 போர்டுமே பெண்டிங் நம்பராக வந்துடும். ஏன்னா இன்றைக்கி வந்து ஏ போர்டில் வந்து 9 நாளாக இருக்குது, பி போர்டில் 13, சி போர்டில் 9. அப்போ 3 நம்பருமே நாளைய பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பரு. அப்போ அதனால் இன்றைக்கி ஓரளவுக்கு பெண்டிங் நம்பரில் 9 நம்பர் 4 நம்பர் இதுக்குள்ளே ஏதாவது மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரியும் காமிக்குது. ஏதாவது இருந்தால் எடுத்துங்க அந்த மாதிரி. அதே மாதிரி 0 எடுத்துக்கிட்டாலும் 0 அதே தான், அதே கணக்கில் தான் 14 20. பாருங்கள், இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய நம்பர்னு பார்த்தீங்கன்னா 6ஆம் நம்பர் நமக்கு வந்து 20 ஏ போர்டு. சரிங்களா? சி போர்டில் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா 11. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 7ஆம் நம்பர். 7ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 24, சி போர்டில் வந்து 12. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 0. 0 பொறுத்த வரைக்கும் 0 வந்து நமக்கு ஏ போர்டில் 14, சி போர்டில் வந்து நமக்கு 20. சரிங்களா? அப்போ நமக்கு பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு இதுலேயே நல்லா புரியுது. அதே மாதிரி 3ஆம் நம்பர் எடுத்துக்கிட்டீங்க, 3ஆம் நம்பர் அதே தான். 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 27, 3ஆம் நம்பர் 27. அடுத்து வந்து சி போர்டு 14. உங்களுக்கு என்ன இதில் தோணுதுன்னா சி போர்டையும் பி போர்டையும் வேணுக்குன்னே வந்து நமக்கு தவிர்த்து வந்து நல்லா நம்பர் ஆடின மாதிரி தான் எனக்கு தெரியுது. இதில் ஏதோ ட்விஸ்ட்டு வச்சு தான் ஆடுறதுக்கான முயற்சிகள் இருக்கும். அதனால தான் நமக்கு இந்த மாதிரியான ஒரு லிஸ்ட்டு நமக்கு கிடச்சிருக்கு. இது வந்து எந்த மாதமும் இல்லை, இந்த மாதத்துல தான் நமக்கு இந்த மாதிரி நம்பர்கள் கிடச்சிருக்கு. சி போர்டில் வரிசையாக வந்து 11, 12, 20, 14, 3 போர்டு பெண்டிங், 4 போர்டு பெண்டிங்க. அதே மாதிரி ஏ போர்டில் பொறுத்த வரைக்கும் 20, 24, 14, 27. இதுலேயும் 14 இருக்குது, இதுலேயும் 14 இருக்குது. சரிங்களா? அந்த மாதிரி தான் நமக்கு வருது. பார்க்கலாம், இதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொண்டு வரோம். அதே மாதிரி இதுலேயும் 20 இருக்குது, இதுலேயும் 20 இருக்குது, அதையும் நம்ம மேட்ச் பண்ணி தான் கொண்டு வரோம். அதே மாதிரி 14 12 இதுக்குள்ளே தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. உங்களுக்கு இதில் ஏதாவது வருதான்னு பாருங்கள். சரிங்களா? அப்போ அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா பவர் போர்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக 4 நம்பருக்கு மேபி 9 நம்பருக்கான ஆட்டம் இருக்கலாம். ஏன்னா 9 நம்பரை பொறுத்த வரைக்கும் நாளைக்கு நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா 3 போர்டு பெண்டிங் ஆயிரும். 3 போர்டு பெண்டிங்னா கண்டிப்பாக இன்றைக்கி ஏதாவது ஒரு போர்டு கழட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி எதுவும் கழட்டினாங்கன்னா 9 நம்பர் எடுக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி 7ஆம் நம்பர், 2ஆம் நம்பர், 8ஆம் நம்பர், 3ஆம் நம்பர், 8ஆம் நம்பர் இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. சரிங்களா? உங்களுக்கு கணக்கு வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் தான் நம்ம கொண்டு வந்து கொடுக்குறோம். உங்கள் கணக்கில் ஏதாவது வருது அப்படின்றதையும் மெயினாக பாருங்கள். சரிங்களா? ஏன்னா நாம் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு பக்காவாக வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்பர்கள் தான் நம்ம கொண்டே வருவோம். இல்லைன்னா கொண்டே வர மாட்டோம் அந்த நம்பரை. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு 673, 374, 647, 436, 347, 746, 637. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 376, 743. சரிங்களா? இதுதான் நமக்கு ஆல் போர்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இதில் தான் இருக்கிற மாதிரி இருக்கும். 3 டிஜிட்டில் இது மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சி எடுத்துக்கிட்டிங்கன்னா நமக்கு என்ன ஆகுதுன்னா 67, 73, 34, 73, 64, 47, 37, 74, 63, 37, 76, 43. சரியா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுங்க. எனக்கு இதில் வந்து ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. ஏன்னா ட்ரையல் நம்பர்லேருந்து நமக்கு 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 4ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, 6ஆம் நம்பர் கிடச்சிருக்கு, அதே மாதிரி 7ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. திரும்ப பாருங்கள், 6 9 7 கிடைக்குது. 1ஆம் நம்பருக்கு 1 6 1 4 5 கிடச்சிருக்கு. இப்போ ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஆல்மோஸ்ட் இதுக்குள்ளேயே உங்களுக்கு மேட்ச் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறதுனால தான் நம்ம இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருதுன்னு எதிர்பார்க்கிறோம். யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருது மேட்ச் ஆகுதுன்னு எடுக்கலாம், வாய்ப்பு அதிகமாக இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. கணக்கு வருதான்றது மெயினாக பாருங்கள். ஏன்னா நம்ம நேற்று கொடுத்துருக்க முடியாது, நமக்கு மாற்றி கொடுத்துருக்கோம்னா இல்லை. அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் நமக்கு இங்கே 641, 642. சரி, அதெல்லாம் நம்ம புரிஞ்சதை கொடுத்துருக்கோம். சும்மா ரேண்டமாக கொடுக்குறோம். உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச மாதிரி இந்த மாதிரி வரக்கான வாய்ப்புங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால தான் கொடுக்குறோம். அதே மாதிரி வந்து 544 செமையாக வரும். ஆனால் 540 ஏற்கனவே இருக்கிறது இந்த நம்பர்லாம். இந்த மாதிரி இருக்கிற நம்பர் தான் நம்ம இங்கே கொண்டு வந்து கொடுக்குறோமே தவிர வேறு ஒன்றும் இல்லை. 540045 இந்த நம்பர் தான் கொடுக்குறோம். புரியுதுங்களா? அதே மெத்தடு அதே மாதிரி நமக்கு வந்து 546 546 ஏற்கனவே இருக்குது. அந்த நம்பர் அப்படியே கொண்டு வரோம். அதே மெத்தட் 546 இங்கே இருக்கா, 564 இருக்கா, அதே நம்பர் 564 இருக்கா, அதே மெத்தடை அப்படியே கொண்டு வரோம். அதனால தான் நம்ம சொல்கிறோம். சரிங்களா? புரிகிற மாதிரி உங்களுக்கு சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதே மெத்தடில் ஆடுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. அதனால தான் இந்த மாதிரி நம்பர் கொடுக்குறோம். சரி, இப்போ இன்றைக்கி அடிக்கப்பட்ட நம்பர் என்னங்க? 448. சரிங்களா? இந்த 448க்கு நமக்கு எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் என்னங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 6ஆம் நம்பர் கொடுக்குறோமா? 6ஆம் நம்பர் எப்படி கொடுக்குறோம்? 4க்கு 6, 4க்கு 6, 8க்கு 6 செம்மையாக கொடுக்குறோமா? அதே மெத்தடில் வரக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இன்னொரு நம்பர் எடுத்திங்கன்னா எங்களுக்கு எட்டாம் நம்பர், எட்டாம் நம்பர் 4க்கு 8 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா பெண்டிங் நம்பரே இல்லையே அப்படின்னா மூணாம் நம்பர், சாரி 4க்கு 3 அப்படி மேலே 4க்கு 3, 3க்கு 4, அதே மாதிரி 8க்கு 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக அப்படி வரக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா மூணாம் நம்பர் ரெண்டு போர்டுமே பெண்டிங். ஏன்னா எடுத்து தான் ஆகணும். ஏன்னா உங்களுக்கு தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லிட்டேன். உங்களுக்கு ஏ போர்டில் 20 ஆறாம் நம்பர், பி போர்டில் 24 ஆறாம் நம்பர், ஏழாம் நம்பர் 0 வந்து நமக்கு 14 நாளாக ஏ போர்டில் பெண்டிங்கு, ஏ போர்டில் மூணாம் நம்பர் 24 நாள் பெண்டிங்கு. அதே மெத்தேடு தான் நமக்கு சி போர்டுலையும். அப்போ நம்ம அதை கனெக்ட் பண்ணி தான் நம்ம கொண்டு வரோம். அது மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு. சரிங்க. அதே மாதிரி அடுத்து வந்து நமக்கு ஏழாம் நம்பர், ஏழாம் நம்பர் பொறுத்த வரைக்கும் ட்ரையல் நம்பரே நமக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருக்காங்க. அது மாதிரி வரக்கு வாய்ப்பு இருக்கும். சரிங்க. அதனால தான் ஏழாம் நம்பர் கொடுக்குறோம். அதே மாதிரி நாலாம் நம்பர் திரும்ப ரிப்பீட் அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா தாராளமாக எடுத்துக்கங்க. இதில் நமக்கு சி போர்டு வந்து நாலாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. பி போர்டில் வந்து நமக்கு பி போர்டில் வந்து எனக்கு வந்தால் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகுது. யாருக்காச்சும் பி போர்டு ஒன்றாம் நம்பர் இது ஒரு நம்ம வந்து இது ஒரு சும்மா ஒரு அப்ராக்சிமேட்டாக தான் கொடுக்குறோம். ஏன்னா நம்ம வந்து ஆல் போர்டு வேறு, இங்கே ட்ரையல் நம்பர் இது வேறு கொடுத்துருக்கோம். ரெண்டையும் நீங்கள் போட்டு குழப்பிக்கூடாது. சரிங்களா? இந்த மாதிரி வருதான்றதையும் பாருங்கள். பி போர்டில் வந்து ஒன்றாம் நம்பர் மேட்ச் ஆகுதா, சி போர்டில் நாலாம் நம்பர் மேட்ச் ஆகுதா, நம்ம எப்போ கொடுத்தாலும் ஓரளவுக்கு ஸ்ட்ராங்காக கொடுத்துருவோம். அந்த மாதிரி வரும். அதே மாதிரி ஏ போர்டில் ஆறாம் நம்பருக்கான சான்ஸும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. கணக்கில் வருது அப்படின்னு எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். நாளைக்கு karunya பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பேசிக் மெத்தேடு தான் ஆடுவாங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.